தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் மேலும் இரண்டு ஆண்டுகள் நீட்டிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் இம்மாத இறுதியில் நிறைவடைகிறது. அதேபோல் ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவிகளையும் கூடுதலாக கவனித்து வருகிறார். தமிழகம், புதுச்சேரி, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமிக்கலாமா என்பது குறித்து நடுவண் அரசு பரிசீலித்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படும் என்றும் இதற்காக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி கடந்த பதினைந்தாம் தேதி டெல்லி சென்று பிரதமர் மோடி, நடுவண் அமைச்சர்கள் அமித்ஷா, தர்மேந்திர பிரதான் ஆகியோரை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.